வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு கோதுமை அடை தான் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோல் சீவிட்டு அதை வந்து சீவி வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து கருவேப்பிலை, அப்புறமா பச்சை மிளகா, அப்புறமா ஒரு அரை கப்பு கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவு வந்து நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். அடுத்தது துருவி வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து நம்ம சால்ட்டு, மிளகாத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் மாவு வந்து கோதுமை பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உடனே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூன் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு தெரியும் அந்த மாவு வந்து மாவோட கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இது பண்ணுங்க. ஒரேடியாக தண்ணி ஊற்றிட்டோம்னா அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி இது பண்ணணும். முதல்ல வந்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா உருளைக்கிழங்குல வந்து நமக்கு தண்ணி ஈரத்தன்மை அதிகமாக இருக்குது. அப்போ அதனால் வந்து நம்ம மாவு வந்து கம்மியான அளவு தான் எடுக்கிறோம். அதனால் நம்ம முதல்ல வந்து இந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அதில் வந்து தண்ணி ஊற்றணும். ஏன்னா நம்ம அளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோம்னா அது நம்ம மாவு கம்மியாக எடுத்த விட இதாகிடும். தண்ணி கூட பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு அந்த பதத்துக்கு வரும். அந்த தோசை மாவோட பதத்துக்கு வந்து வரும். உண்மையாகவே ஃபஸ்ட் டைம் நான் இது பண்ணுறேன். உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக வந்துச்சு எனக்கு. ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து காலம்பை பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். உண்மையாகவே திடீரென்று எனக்கு தோணுச்சுது, சரி மாவு இல்லையே, கொஞ்சமாக இருக்கே, என்ன பண்ணலாம்னு தோணுச்சு. அப்போ தான் சரி டக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் நான் வந்து ட்ரை பண்ணேன். உண்மையாகவே ஒரு அட்டம்லேயே நல்லபடியாக நல்லா சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், தண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு இது பண்ணணும். நிறைய நான் திரும்ப திரும்ப நான் அதை தான் சொல்லுவேன், தண்ணி கொஞ்சமாக தான் விடணும். ஏன்னா மாவு வந்து இதில் வந்து கம்மியான அளவு இருக்கிறபடியாக நம்ம வந்து கம்மியான தண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். பாருங்கள், இதில் வந்து தெரியுது உங்களுக்கு உருளைக்கிழங்கோட அந்த சீவின உருளைக்கிழங்கு பாருங்கள் தெரியுது, வெங்காயம்லேருந்து பச்சை மிளகாய் எல்லாமே நல்லபடியாக தெரியுது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் வேலையாக இருக்கும், மற்றபடி எந்த வேலையுமே கிடையாது. ஈஸியாக டக்குன்னு முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருச்சு மாவு. நம்ம இந்த டைமில் வந்து தோசைக்கல்ல வந்து நல்லா அடுப்பை வந்து நல்லா அடுப்பில் வந்து தோசைக்கல்லை வச்சு தோசைக்கல் வந்து நல்லா காயட்டும். நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இந்த மாவு வந்து அதில் போடணும். அதுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து தோசைக்கல்ல வந்து நம்ம வெங்காயத்தை, நான் வந்து வெங்காயத்தால் வந்து முதல்ல ஒரு வாட்டி இது பண்ணி விடுவோம். அப்போ அந்த எண்ணெயெல்லாம் போட்டு தொடச்சி விட்டோம்னா அது ஒட்டிக்காது. அதனால் இது நான் தோசைக்கல்ல வந்து எப்பயுமே வெங்காயம் தான் கட் பண்ணி அதில் போட்டு தேய்ச்சிப்பேன். இப்போ பாருங்கள், நான் மாவை ஊற்றுறேன். உங்களுக்கு என்ன சைஸ்க்கு வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. மொத்தமாக ஊற்ற வேண்டாம், மெல்லிசாக ஊற்றினா போதும். அது நமக்கு அந்த ரொட்டேட் பண்ண முடியாது, ரவுண்ட் எடுக்க முடியாது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக கரண்டி வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னாலே உங்களுக்கு அது வந்துடும். பாருங்கள், அது வேகி வரும்போதே அதோட கலர்கள் எல்லாமே, இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. இதுவும் ஒரு டீயுமே உங்களுக்கு போதுமான அளவு. அது வெந்து வரும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ நான் தோசை மாவு வந்து நல்லா தோசை கல்லை வந்து நான் ஊற்றிட்டேன். அடுத்தது வந்து அதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லதுன்றபடியாக இப்போ வெயில் காலம் வரும், அதனால் நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். பாருங்கள், பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அந்த தோசை மாவுல வந்து வெந்துட்டு வரும்போது ஒரு ஸ்மெல்லு வரும் பாருங்க, வாசனை வரும் பாருங்க, அவ்வளோ ஒரு அரோமா வந்து சூப்பரான ஒரு இது வரும். நம்ம வந்து இப்போ வந்து திருப்பி போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த உருளைக்கிழங்கு எல்லாம் வெந்து வரும், வெங்காயம் எல்லாம் வெந்து வரும்போது நமக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள். பின்பக்கம் நம்ம திருப்பி போட்டதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம திருப்பி போட்டு நல்லா வேக வைப்போம். கொஞ்சம் டைம் எடுத்து வேக வச்சா கொஞ்சம் முருகலாக வரும். பாருங்கள், அந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா அந்த வெந்து உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா அதுலேயே வெந்துடும். வெந்திருக்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது உறவுகளே. பார்க்கும்போது வித்தியாசமாக இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது பசங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். உண்மையாகவே நல்லா சூப்பராக வந்திருக்கு. ரொம்பவுமே எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிட்டாங்க. சைடிஷ் எதுவுமே தேவைப்படலை. இது கூட ஒரு டீயை ஊற்றி கொடுத்துருந்தா போதும். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு நான் மறுபடியும் அடுத்தது வந்து ஊற்றிடுங்க. இது கொஞ்சம் ரவுண்டு நல்லாவே வந்திருக்கு, பார்த்தீங்கன்னாலே தெரியும் உறவுகளே. ஓகே உறவுகளே, நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து இது பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும் உறவுகளை. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இதே போல் எனக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் உறவுகளே. நன்றி, வணக்கம்.